ரெட்ட ஜடையில கொட்டு மழையில ஓட்ட கொடையில உன் பேச்சு நனையில உன்னை போல பிகர தாண்டி நானும் பார்க்கல. உன் கிட்ட போய் பேச போனா ஏண்டி பல்லு வளர்க்கல? காதலிச்சேண்டா கல்லை வாணிய தினமும் கேக்குறா சிக்கன் பிரியாணிய. வாங்கி துண்டி அண்ணன் நீயும் மறந்து போனிய, வாங்கி துண்டி அண்ணன் நீயும் மறந்து போனிய. நீ உக்காரும் போது வைக்கிறண்டி பெரிய ஆணிய. டீ கடைக்கு நடந்து வருவா சொம்ப தூக்கின்னு, நான் அவளுக்காக நின்னு இருப்பேன் பேப்பர் படிச்சுன்னு. காலேஜுக்கு நடந்து வருவா பேக மாட்டின்னு, நான் சைட் அடிக்க நின்னு இருப்பேன் ஜீன போட்டுன்னு. ஸ்டைல காட்டின்னு ஹெட்போன மாட்டின்னு என்னை கண்டுக்காம போறாளே பாட்டை கேட்டுன்னு. காதலிச்சேண்டா கல்லை வாணிய தினமும் கேக்குறா சிக்கன் பிரியாணிய. காலைல காய்ச்சி குட்டின்னு போன மாயாஜாலுக்கு அவ ஐஸ் கேட்டு தொல்லை பண்ணா இன்ட்ரோலுக்கு. வேற ஒருத்த ஐஸ் கொடுத்த அந்த கேப்புல அவன் கூடவே ஏறிடுச்சு யமகா பைக்கில. நான் பார்த்த ரோட்டுல ஒண்ணு போட்ட லெப்ட்ல அவன் மூஞ்ச கீச்சு படுக்க வச்ச ஸ்டாலினி பெட்டுல. பார்த்து நடந்துக்கோ கேட்டு தெரிஞ்சுக்கோ, காதல் பண்ணனா உன் பேண்ட் கைண்டிக்கோ. நூலு போல அறுந்து விடும் இப்பத்தி காதலு. அந்த காதலால வீணா போன கானா மைக்கேலு, அந்த காதலால வீணா போன கானா மைக்கேலு, அந்த காதலால வீணா போன கானா மைக்கேலு.